Hi friends, welcome to TN E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது கட்டுமான தொழிலாளர் அட்டை என்று சொல்லக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய அட்டையை எப்படி ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன மற்றும் என்னென்ன உதவித்தொகை வழங்குறாங்க என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணணும்னா பணிச்சான்று என்ற ஆவணம் தேவைப்படும். இந்த பணிச்சான்று உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் நீங்கள் இ-சேவை மையம் வைத்திருப்போரா இருந்தீங்கன்னா நீங்களும் இந்த தொழில் சங்கத்தில் நிர்வாகியாக இணைந்து புதிய தொழிலாளர் நலவாரிய அட்டை விண்ணப்பம், ரினிவல் மற்றும் உதவித்தொகை பெற்றுக் கொடுத்தல் போன்ற பணிகளை செய்யலாம். இதன் மூலம் உங்களுக்கும் இன்கம் வரும், பொதுமக்களும் பயனடைவார்கள். இந்த தொழில் சங்கத்தினுடைய கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கீம் மூலமாக என்னென்ன உதவித்தொகை வழங்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த உதவித்தொகை குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போ இந்த உதவித்தொகை குறித்து ஷார்ட்டாக பார்த்துடலாம். இலவச வீடு, கல்வி உதவித்தொகை, மகப்பேறு உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, கண் கண்ணாடி உதவித்தொகை, இயற்கை மரணம் மற்றும் ஈமச்சடங்கு உதவித்தொகை, விபத்து மரணம், விபத்து ஊனம், செயற்கை உறுப்புகள் மாற்றம் மற்றும் சர்க்கரை நாற்காலி உதவித்தொகை போன்ற 10க்கும் மேற்பட்ட நலத்திட்ட உதவிகளை இந்த தொழிலாளர் நலவாரிய அட்டையின் மூலம் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். Photo, Aadhaar card, ration card, bank passbook, voter ID மற்றும் பணிச்சான்றிதழ் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும். நீங்க தொழில் சங்க நிர்வாகியாக இணைய விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் நீங்க ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் நீங்க வாரிசுதாரர் யாராவது ஆட் பண்ண போறீங்கன்னா அவங்களோட ஆதார் கார்டு தேவைப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்றதுக்கான ஃபுல் வீடியோ வேணும்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு 2 or 3 டேஸ்ல அப்ளை பண்றதுக்கான வீடியோ போடுறேன். இதுல பாத்தீங்கன்னா புதிய விண்ணப்ப பதிவுன்னு ரெட் கலர்ல ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்றதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல உங்க டீட்டெயிலை கொடுத்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye friends.